பூரம் நட்சத்திரம் சிம்மராசி ஜோதிட பிரியர்களே, குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போகிறார். அதான் சிம்மராசி பூர நட்சத்திரத்துக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். அது தொழில் ஸ்தானம் சொல்றோம். அப்போ கண்டிப்பா நல்ல தொழில் ஏற்றம் கிடைக்குமா, நிறைய வருமானம் கிடைக்குமா, தொழிலில் நான் ஒரு ஒரு நான் நினைச்ச அச்சீவ்மெண்ட்லாம் என்னால் அடைய முடியுமா, நல்ல வேலை கிடைக்குமா, வேலையில பதவி உயர்வு கிடைக்குமா, இப்படி பல கேள்விகளை நீங்க கேட்குறீங்க. ஆனாலும் எல்லா ஜோதிடர்களும் சொல்றாங்க குரு பத்துல வந்தா பதவி நாசம்னு சொல்றாங்களே, அப்ப எனக்கு வேலை போயிருமா, தொழிலில் இடைஞ்சல் வருமா, இப்படியும் கேள்விகள் கேட்குறீங்க. அப்ப இதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவது நன்மையே. முதல்ல எப்படி நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்து என்பது தொழிற்ஸ்தானத்துக்கு வரும்போது குரு அப்படிங்கிறவர் பல அனுபவங்களை கொடுப்பார். இப்போ நீங்க ஒரு தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழிலில் நிறைய இடைஞ்சல்கள் பிரச்சனைகள் இருக்கும். அதை நீங்கள் தாண்டி நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்த தொழிலில் ரொம்ப சூப்பராக கிங் ஆயிடுவீங்க. இல்லை ஒரு வேலையில் போகிறீங்க, முதல் நாள் அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோன்னே தெரியாது. மேலதிகாரி ஒரு பே ஒரு விஷயத்த சொல்லுவார், அடுத்த ஒரு அதிகாரி இன்னொரு விஷயத்த சொல்லுவார், இப்படி பல இடைஞ்சல்கள் இருக்கும். அப்போ இந்த இடைஞ்சல்களை சமாளித்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலையில் நீங்கள் அடுத்த அடுத்த லெவலில் உயரக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே மாதிரி தொழிலை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க, தொழிலில் இருக்கக்கூடிய ஏற்றங்கள் நுணுக்கங்களை ஆராய்ந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் வெற்றியாளர்கள். இதெல்லாம் வந்து என்ன செய்ய முடியல, ஜோசியர்களால் முழுசாக உங்கள்கிட்ட சொல்ல முடியலை, நீங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. அப்போ சார் இந்த பத்தில் வரும்போது உங்களுக்கு பதவியில் தொழிலில் நிறைய கஷ்டம் வரும், அதனால நீங்கள் வேலையை வேலை இருந்து வேலையில் சிரமப்படுவீங்க, வேலையை இழந்துருவீங்க, தொழிலில் கொஞ்சம் லாஸ் வரும், இப்படிங்கிற வார்த்தைகளை நாங்கள் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் தான். புரியுதுல? என்னடா பழிய இப்படி போடுறாரே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த தொழிற்ஸ்தானத்துக்கு குரு வரும்போது கண்டிப்பாக வேலை கிடைக்காத இளைஞர்கள் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பதினோராவது இன்டர்வியூ போனால் தான் வேலை கிடைக்கணும், பத்து இன்டர்வியூ போனோன்னே வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஆனால் தைரியமாக நம்ம அடுத்தடுத்து இன்டர்வியூ போகணும், அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யணும், சோம்பேறியாக இருக்காமல் நம்ம வேலை தேடணும், வேலை கிடைக்கும். சரி, வேலை கிடைச்சதுக்கப்புறம் அந்த வேலையில் நம்ம எப்படி நம்மளுடைய நம்ம நம்மளுடைய வியூ என்ன, அதே மாதிரி நம்ம நம்மகிட்ட அந்த வேலையில் இருக்கக்கூடிய பாஸ் என்ன நினைக்கிறாரு, நம்ம எதை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றியாளர். புரிஞ்சுக்கிட்டா? உங்களுடைய அனுபவம் தான் பத்தாம் இடத்துல குருன்னு சொல்கிறாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலாக கூட இருக்கட்டும், அதில் ஒரு ஒரு டீ கடை போட்டிருக்கீங்க. உங்கள்கிட்ட டீ மாஸ்டராக உங்கள்கிட்ட பத்து வருஷம் வேலை பார்த்தவன் இப்போ என்ன செய்வான், எய்த்தால டீ கடை போட்டான். அப்போ போட்டி நல்ல கைப்பக்குவம் போட்டு கொடுத்தான், இப்போ எய்த்தால போட்டான், நம்ம வாடிக்கையாளர்லாம் அங்கே போகிறாங்களே. அப்போ என்ன செஞ்சுருக்கணும், நம்ம நம்மளும் அந்த அந்த தொழிலில் நம்ம ஒரு திறமைசாலியாக இருந்திருக்கணும். இருந்திருந்தால் சக்ஸஸ் ஆகிடும். இல்லை இன்னொரு திறமைசாலியை நம்ம உருவாக்குவோம், கண்டிப்பாக உருவாக்க முடியும் அப்படிங்கிற நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ எங்களை மாதிரி ஒரு ஜோசியர் பத்தில் குரு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்களை சோதிக்கிறதுக்குன்னே சிலர் வருவாங்க.
அப்போ நம்ம ஒன்றே சொல்கிறேன், அந்த சோதனை எதனால வருது, ஏன் இந்த கிரகத்தை பற்றி இப்படி கேட்டார் அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஆனால் குரு பத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிப்பீர்கள், இந்த வேலையை தான் தேடணும் அப்படின்னு சொல்லி நல்ல படிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அதே குரு பத்தில் இருக்கும்போது நம்ம எதிர்பாராத வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கும். அதுலேயும் நல்ல முயற்சி செஞ்சால் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி பத்தில் உட்கார்ந்து தொழில்களை பல பிரச்சனை இருந்தாலும் கூட குடும்பம் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குரு பகவான் இந்த பூர்வ நட்சத்திரம் சிம்மராசிக்கு எந்த இடத்தெல்லாம் பார்க்குறார் அப்படின்னு கேட்டால் பத்தாம் இடத்துல இந்த குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ குடும்பம் சுபிட்சம் அடையும், குடும்பத்தில் மனைவி மக்கள் நன்றாக இருப்பார்கள், குடும்பத்தில் திருமண யோகங்கள்லாம் ரொம்ப சூப்பராக வரும். உங்களுக்கே திருமணம் நடக்கலைன்னா சூப்பராக திருமணம் நடந்து நிச்சயார்த்தம் நடந்து நல்ல வரன் கிடைச்சி ஒரு குடும்பத்தை நம்ம அமைக்கக்கூடிய காலம். சார் கொஞ்சம் வேலையில் பிரச்சனை இருக்கே, எப்படி நான் குடும்பத்தை அமைச்சா சரி பண்ணிடுவேன், சரியாயிருமா? அதெல்லாம் சார் கண்டிப்பாக குடும்பம் அமையும் சார், கிடைக்கட்டும். அடுத்தால வந்து உங்களுக்கு வரக்கூடிய மனைவி கூட ஒரு வேலையை பார்ப்பாங்க, அவங்க உங்களை என்ன செய்வாங்க, அடுத்த நிலைக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு கூட நம்ம ஒரு திடகார்த்தமாக நம்பலாம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் உங்கள் பிள்ளைகள் ஒரு வேலைக்கு போய் கூட உங்களை காப்பாற்றுவாங்க. புரிஞ்சுக்கலாம் இந்த காலகட்டத்தில். அதனால குடும்ப ஸ்தானத்தை குரு பார்க்குறார். ரெண்டாவது தனஸ்தானம். அப்போது எவ்வளோதான் தொழிலையோ வேலையிலோ பிரச்சனை இருந்தால் நமக்கு வரக்கூடிய வருமானங்கள் எங்கிட்டு கூடியாவது வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது. அது குடும்ப ரீதியான வரக்கூடிய வருமானங்கள் கண்டிப்பாக வரும், சேவிங்ஸ் உண்டு. நீங்கள் அதனால் என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அடுத்தால குரு பகவான் என்ன செய்கிறாரு, அதுதான் வாக்குஸ்தானம். பேச்சில் ஒரு இனிமை இருக்கும், தெளிவு இருக்கும். சார் நான் இதுதான் நியாயமாக பேசுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பேச்சாளர்கள்லாம் வாழ்க்கையில் வச்சு ஆன்மீக பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், இப்படி பல பேச்சாளர்கள் இன்றைக்கி விவாத பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்கெல்லாம் கூட தரவுகளோடு எடுத்து வச்சு பேசக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. புதிய புதிய விஷயங்களெல்லாம் பேசுவாங்க, பழைய கருத்துக்கள் எல்லாம் புதுமைப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக சிம்ம ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகம் சூப்பர், ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்தால என்ன செய்யறாரு அவரு, இடஸ்தானத்தை பார்க்குறது தான் இடஸ்தானம். அப்போ இடம் வாங்கலாம், அதுதான் வீடு ஸ்தானம், பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதான் நாலாம் இடம். அப்போ வாங்கிய இடத்துல வீடு கட்டலாம். சார் தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனைங்க, இதுவும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அடுத்த ஒரு வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. அப்போ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குரு பார்க்க அவ்வளோ நமக்கு ஹாப்பி, அற்புதமாக பார்க்குறார் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், தெளிவாக சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹாப்பியாக நீங்கள் வந்து பயணம் பண்ணலாம். அடுத்தால குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ரண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ எதிர்ப்புகள் அடங்கும், பிரச்சனைகள் விளங்கும், கோர்ட்டு கேஸுகள் நமக்கு ஆதரவாக தீர்ப்பு வரும். அதனால் நம்ம மதிப்பு மரியாதை உயரும், நமக்கு வர வேண்டிய பணங்கள் வரும், வர வேண்டிய இடங்கள் வரும், சொத்துக்கள் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் வாங்கலாம், வீடு கட்ட, தொழில் செய்ய, வாகனம் வாங்க. ஏன்னா ஆறாம் இடம் தான் கடன் ஸ்தானம். பேங்க் லோன் மேனேஜர் நமக்கு தெரிஞ்சவராக இருப்பார். இல்லை நமக்கு உறவுகளில் வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பாங்க, வாங்கிய வட்டியெல்லாம் அடைச்சிருவோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் உடல்நல ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானம், ரொம்ப சூப்பர். சுகஸ்தானத்தையும் பார்க்குறார், ஆரோக்கிய ஸ்தானத்தையும் பார்க்குறார். அதையும் ரெண்டாக பிரித்து வச்சுருக்கோம். அற்புதமாக குரு பார்த்த இடங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதனால் இருந்த இடத்துல இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்த இடம் அப்படியே சூப்பர். நான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம் அல்லது வேலை பார்க்குற இடத்துக்கிட்ட எப்படி ஒரு கோயில் இருக்கும். காலையில் நீங்கள் வேலைக்கு போகும்னால அல்லது தொழில் ஸ்தாபனத்துக்கு போகும்னால அந்த ஆலயத்தில் போய், அது பிள்ளையார் ஆலயமாக இருக்கட்டும், அம்பாள் ஆலயமாக இருக்கட்டும், சிவன் ஆலயமாக இருக்கட்டும், பெருமாள் ஆலயம், அந்த பகவானை சேவிச்சுட்டு போனீங்கன்னா அன்றைய பிரச்சனைகள் குறையும். சாயந்தரம் வரும்போது, சார் இன்னைக்கு அந்த பகவான்கிட்ட போய் உன்னை தரிசனம் பண்ணிட்டு போனேன், எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் தீர்ந்தது, இருந்தாலும் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை அவர்கிட்ட போயிட்டு நிம்மதியாக தூங்குங்க, நாளைக்கு பாதி பிரச்சனை தீரும். புரிஞ்சுக்கிட்டா? இது வந்து ஒரு காப்பு அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அப்போது அதே போல் குருவுடைய மந்திரங்கள் பாராயணம் பண்ணலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு மந்திரங்கள் பாராயணம் பண்ணலாம். அந்த மந்திரம் குருவுடைய மந்திரங்களை பாராயணம் பண்ண பண்ணலாம். அதே மாதிரி சித்தர்களுடைய மந்திரங்களை டெய்லி ஒரு நூற்றி எட்டு தடவை பாராயணம் பண்ணலாம். அப்போ சித்தர்கள் குருக்களுடைய மந்திரங்களை பாராயணம் பண்ண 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 குரு பகவானுடைய அனுகிரகம் அற்புதமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியர்கள், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை போய் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். அல்லது உங்களுக்கு வழிகாட்டி ஆசிரியர், இப்போ எனக்கு ஒரு அஸ்ட்ராலஜர்னா எனக்கு வழிகாட்டிய ஜோதிடர்கள், எனக்கு சொல்லிக் கொடுத்த ஜோதிடர்களை நான் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன்னா பத்தில் குரு இருக்கையில் எனக்கு இருக்கிற கஷ்டம் தீரும். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதனுடைய குருநாதர் இருப்பாங்க. புரிஞ்சுக்கிங்களா? ஆலங்குடி குரு பகவானுக்கு போயிட்டு வாங்க. குருஸ்தலம்னு எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு கண்டிப்பாக என்ன செய்யுங்க, வியாழக்கிழமை, அதாவது யானை வாகனத்தில் இருப்பார், வடக்க பார்த்து குபேர திசையை பார்த்து இருப்பார். அவருக்கு அற்புதமாக ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்ச வஸ்திரம் கட்டி வியாழக்கிழமை ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, வாழ்க்கை சுவிச்சமாகும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடி சந்திங்க. அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு வச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.